முள்ளு வலை மீனில் கொஞ்சம் கூட முள் இல்லாமல் ஈஸியாக செய்து கொடுக்கறது எப்படின்னு தான் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோங்க. அதுக்காக நான் முள்ளு வலை மீன் நல்லா க்ளீன் பண்ணி 2 துண்டுகள் எடுத்திருக்கேன். அதை ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கலாம். 2 பீஸ் அல்லது 3 பீஸ் எடுத்திங்கன்னா போதும். சிறிதளவு உப்பு, சிறிதளவு மஞ்சத்தூள், கொஞ்சமாக தண்ணீர் விட்டு அதை அடுப்பில் வச்சு ஒரு 10 நிமிஷம் நல்லா வேக விட்டுக்குங்க. 2 பக்கமும் திருப்பி நல்லா வேகிற மாதிரி வேக வச்சிடுங்க. 10 to 15 மினிட்ஸில் அது வெந்துடும். நல்லா தண்ணீர்லாம் வற்றினதுக்கப்புறமா அது ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போது ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு அதில் முட்களை நாம் எடுக்க ஆரம்பிச்சிடலாம். நான் கொஞ்சம் பெரிய பெரிய பீசஸாக போட்டிருக்கேன். சரி, முள்ளெல்லாம் ஈஸியாக எடுக்க வரும்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் பெரிய பெரிய பீசஸாக போட்டிருக்கேன். எந்த முறையில் பீஸ் போட்டால் முள் ஈஸியாக வரும்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் முட்களை எல்லாத்தையும் எடுத்துடலாம். அதனுடைய முட்கள்லாம் நீக்கிவிட்டு தனியாக எடுத்துருங்க. இதுக்காக ஒரு அரை மூடி தேங்காய் துருவியது, 2 பச்சை மிளகாய், சிறிதளவு இஞ்சி, பட்டை, சிறிதளவு பெருஞ்சீரகம், ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்திருக்கேன். முதல்ல தேங்காய் துருவலை போட்டுட்டு அதுக்கப்புறமா 2 பச்சை மிளகாய், இஞ்சி துண்டு, பெருஞ்சீரகம் அண்டு பட்டை இதை மட்டும் போட்டு ஃபஸ்ட்டு அரைச்சிக்கோங்க. பெருஞ்சீரகம் பட்டை எல்லாம் அரைகிறதுக்காக பல்சு கொடுத்துருக்கேன். உங்கள்கிட்ட பவுடராக இருந்தால் கூட அதை நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போது பார்த்து வச்ச மீன் எல்லாத்தையும் அது கூட ஆட் பண்ணிடலாம். அது கூட ஆட் பண்ணிவிட்டு அந்த வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். இதனுடைய நார்மல் இன்க்ரீடியன்ட்ஸ் இவ்வளோதாங்க. நீங்கள் கூட கொஞ்சம் காரத்துக்கு வேணும்னா சிறிதளவு மிளகாய்த்தூள், மிளகுத்தூள்லாம் சேர்த்திங்கன்னா கொஞ்சம் காரமாக இருக்கும். நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக பல்ஸ் கொடுத்து அதை தேங்காய் போயெல்லாம் திருவி விட்டு விட்டு நல்லா மை போல் அரைச்சி எடுத்துருங்க. இந்த பதத்துக்கு வந்ததும் எடுத்துருங்க. தண்ணி ஊற்றணும்னு அவசியம் கிடையாது. இந்த பதம் வந்தவுடனே எடுத்துருங்க. உங்களால் ஒரு உருண்டை பிடிக்க முடிகிற அளவுக்கு வந்துட்டால் போதுமானது. இது போல் சின்ன சின்னதாக தட்டி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு தோசைக்கல்ல எண்ணெய் விட்டு அதை சூடாக்கிக்கலாம். அது சூடானதும் இதை போட்டுடுங்க. எல்லா செய்து வச்ச தட்டுகளையும் போட்டுடுங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொரிச்சு எடுங்க. ஒரு 5 to 10 மினிட்ஸில் இதை எல்லாத்தையும் பொரித்து எடுத்துடலாம்.
இரண்டு பக்கமும் திருப்பி விட்டு நல்லா ஃப்ரை ஆனதும் கோல்டன் கலரில் வந்ததும் நீங்கள் எடுத்துருங்க. அவ்வளோதாங்க, சுவையான முள் இல்லாத முள்ளு வாலை மீன் உங்கள் குழந்தைங்களுக்கு ஈஸியாக கொடுக்கலாம். இது போன்ற ரெசிபீஸ்க்கு மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends.